வணக்கம் இசை நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட வந்து காஸ்மிக் ரெக்கார்ட் பிளேயர் ஒன்று வந்திருக்கு. காஸ்மிக் இது நல்ல கம்பெனி, நல்ல அருமையான பிளேயரு, நல்ல கண்டிஷனான பிளேயரு நம்மகிட்ட வந்திருக்கு. காஸ்மிக் பிளேயரு பாருங்கள், எல்லாமே பக்காவாக ஒரிஜினல் கண்டிஷனு எல்லாமே இருக்குது. இந்த பிளேயர் வந்து யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்கள், நிச்சயமாக அனுப்பித்தரேன். காஸ்மிக் பிளேயர் பாருங்கள், நல்ல பக்காவான ஒரிஜினல் கண்டிஷன், எல்லாமே ஒரிஜினல் அப்படியே இருக்குது. நல்ல பிளேயரு இது வந்து சூப்பராக இருக்கும், அருமையான பிளேயரு. யாருக்காச்சும் தேவைன்னா சொல்லுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அனுப்பித்தரேன். நன்றி, வணக்கம்.